Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்குள் ஆயுதங்களுடன் சென்று அடிதடியில் ஈடுபட்ட ராஜாங்க அமைச்சர். பல்கலைக்கழகங்களில் அனைத்து பரீட்சைகளும் நிறுத்தம். வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ரயிலில் மோதி நபர் ஒருவர் உயிரிழப்பு. நீரில் மூழ்கிய கண்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள். சுத்தமான குடிநீர் வழங்க கோரிய போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், கம்பஹா மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை இன்றைய வானிலை அறிக்கை. இலங்கையில் மர்ம பொருளுடன் ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை செய்ய முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கடன் வழங்கிய நாடுகள், இலங்கை அரசாங்கம் என்பன சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2033ஆம் ஆண்டு வரையில் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தற்பொழுது பூர்த்தி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் திருப்தி கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு கட்சி இந்த உடன்படிக்கையை திருத்துவதாக கூறியுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தி திருத்தம் செய்ய போவதில்லை என கூறியுள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்துக்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதனை ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஒப்புக்கொண்டுள்ளார். வெளிநாட்டிலுள்ள தனது மகனை பார்ப்பதற்காக தனது மனைவியை விமான நிலையத்திற்கு அழைத்து செல்வதற்காக கடந்த 14ஆம் தேதி காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். அங்கு ராஜாங்க அமைச்சர் தனது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் துப்பாக்கி ஏந்தியவாறு விமான நிலையத்திற்குள் நுழைய முற்பட்டதுடன் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அரசு அமைச்சரிடம் பயணச்சீட்டுடன் விமான நிலையத்துக்குள் நுழையுமாறு கூறியுள்ளனர். துப்பாக்கி ஏந்தியவர்களை விமான நிலையத்துக்குள் அனுமதிக்க முடியாது என்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராஜாங்க அமைச்சர் ரணவீர பாதுகாப்பு அதிகாரிகளை திட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது.
மேலும் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர விமான நிலைய வளாகத்துக்குள் பொருட்களை கொண்டு செல்லும் நபர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. ராஜாங்க அமைச்சரின் மனைவி கொண்டு வந்த சில பயண பொதிகளை ஏற்றிச் செல்வதற்காக ராஜாங்க அமைச்சர் 700 ரூபாவை பொருட்களை கொண்டு செல்பவர்களுக்கு வழங்கியிருந்த நிலையில் அந்த தொகை போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக கசிந்துள்ள நிலையில் தாக்குதல் சம்பவத்தை ராஜாங்க அமைச்சர் ஏற்றுக்கொண்டுள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்துள்ள தொடர் வேலை நிறுத்தம் காரணமாக பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டதாரிகளின் அனைத்து பரீட்சைகளும் பிற்போடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக 50,000க்கும் மேற்பட்ட இளங்கலை மாணவர்கள் திட்டமிட்ட நேரத்தில் பட்டப்படிப்பை முடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அதன் உப தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். மேலும் வேலை நிறுத்தம் காரணமாக பட்டதாரி படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் விவரங்கள் அடங்கிய பல்கலைக்கழக சேர்க்கை கையேடு வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான யோசனைகளை கல்வியமைச்சர் ஏற்கனவே அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை பணி புறக்கணிப்பு தொடரும் என பல்கலைக்கழக ஒன்றியத்தின் இணை அழைப்பாளர் தம்பிக எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் தேர்தல் திகதியை அறிவித்தவுடன் வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி தொடங்கும் என அரசாங்க அச்சு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சீட்டுகளை விரைவாக அச்சிடுவதற்கு தேவையான பணியாளர்கள் மற்றும் அச்சடிக்கும் வசதிகள் அச்சகத்தில் இருப்பதாக அதன் தலைவர் கங்காணி லியனகே தெரிவித்தார். அத்துடன் வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கு தேவையான பாதுகாப்பை தேர்தல் ஆணையத்திடம் இருந்து வழங்குவதன் மூலம் இது தொடர்பான பணிகளை 28 நாட்களுக்குள் முடிக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு பணம் தேவைப்படுவதாக கங்காணி லியனகே குறிப்பிட்டுள்ளார். மாத்தறையிலிருந்து காலி நோக்கி பயணித்த ரயிலில் மோதி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து மாத்தறை நுபேர் ரயில் கடவைக்கு அருகில் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சடலம் மாத்தறை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கடும் மழையினால் கண்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியமைக்கு சட்டவிரோத கட்டிட நிர்மாணங்கள் மற்றும் முறையற்ற வடிகால் அமைப்பே காரணம் என கூறப்படுகிறது. ரயில் நிலையத்தை அண்மித்துள்ள முறையற்ற வடிகால் கட்டமைப்பு மற்றும் வடிகால்கள் என்பனவே ரயில் நிலையம் நீரில் மூழ்க காரணம் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கண்டி நகரில் நேற்றைய தினம் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி ஒரே நேரத்தில் பெய்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது.
கடும் மழையை தொடர்ந்து போகபரவிற்கு பின்புறமாக உள்ள மலைப்பகுதியிலிருந்து பெருமளவான வெள்ள நீர் ரயில் நிலையத்தை நோக்கி பெருக்கெடுத்திருந்ததாகவும் கூறப்படும் நிலையில் வெள்ளம் அனர்த்தத்தால் மக்கள் பெரும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் எனவும் கூறப்பட்டுள்ளது. 2013 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெலிவேரிய நகரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கு தீர்ப்பு இன்று கம்பகா மேல் நீதிமன்றில் அறிவிக்கப்படவுள்ளது. கழிவுகளால் நிலத்தடி நீர் மாசுபடுவதால் தொழிற்சாலையை அகற்றி சுத்தமான குடிநீர் வழங்க கோரி 2013 ஜூலை 27 முதல் 5 நாட்கள் நடைபெற்ற அமைதி போராட்டத்தை கலைக்க ராணுவம் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 பாடசாலை மாணவர்கள் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டதுடன் 10 பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 50 பேர் காயமடைந்தனர். ராஜபக்ச அரசாங்கத்தின் போது இளம் ஊடகவியலாளர் சங்கமும் பிரதேசவாசிகளும் பொலிஸ் மா அதிபர் NK இளங்ககோனிடம் முறைப்பாடு செய்ததை அடுத்து விசாரணை குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் பிரிகேடியர் அருணதேசபிரிய குணவர்த்தன உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக பிரதம நீதியரசரால் மூவர் அடங்கிய அமர்வு நியமிக்கப்பட்டது. கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இவ்வழக்கின் தீர்ப்பை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்ட போதிலும் வாதி மற்றும் பிரதிவாதியின் எழுத்துப்பூர்வமான பேச்சுகள் தாமதமானதால் இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலும் இலங்கையை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களிலும் தென்மேல் பருவ பெயர்ச்சிக்கு முன்னரான நிலைமை காரணமாக காற்றும் மழையுடனுமான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ, மேல், வடமேல், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் நண்பகல் 12 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம். மத்திய சப்ரகமுவ, மேல், கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். இன்று மாலை முதல் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களின் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். குறிப்பாக கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
புத்தளம் கற்பிட்டியில் வீடொன்றிலிருந்து 20 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான 7000 போதை மாத்திரைகளுடன் 15ஆம் தேதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனியார் மருந்தகம் ஒன்றில் கடமை புரிந்து வந்த 32 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் குறித்த வீட்டை சோதனை செய்த போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உறங்கும் அறையில் மீன்பிடி வலைகளுக்குள் மறைத்து வைத்திருந்த நிலையில் போதை மாத்திரைகள் அடங்கிய பெட்டிகளை போலீசார் மீட்டுள்ளனர். இதன்போது 58 பெட்டிகளில் அடைக்கப்பட்ட 7000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த போதை மாத்திரைகள் கொழும்பில் இருந்து கற்பிட்டிக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் மாத்திரையொன்று 300 ரூபாவுக்கு விற்பனை செய்வதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.